அப்போஸ்தலர் 26. இந்த 26வது அதிகாரத்தில் என்ன இருக்குதுன்னா, நியாயாசனத்தில் அகிரிப்பா ராஜா, பவுல், தேசாதிபதியாகிய பெஸ்து இவங்க எல்லாருக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு உரையாடல். அகிரிப்பா ராஜா பவுலை பார்த்து சொல்றாரு, நீ உனக்காக பேச உனக்கு உத்தரவாகிறதுன்னு சொல்றாரு. உடனே பவுல் தன் கையை நீட்டி பேச தொடங்குறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் என் சிறு வயது முதற்கொண்டு எருசலேமில் என் ஜனத்தாருக்குள்ளே இருந்தபடினால ஆதி முதல் நான் நடந்த எல்லாத்தையுமே யூதர்கள் அறிந்திருக்கிறாங்க. நான் என்னுடைய மார்க்கத்தில் உள்ள சமயத்தின்படி மிகவும் கண்டிப்பாக வளர்க்கப்பட்டேன். நான் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துக்கு விரோதமாக அநேக காரியங்களை நடப்பிக்கணும்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். அப்படியே நான் எருசலேமிலும் செய்து வந்தேன். அதுக்கப்புறம் பிரதான ஆசாரிகளிடத்துலேருந்து நான் அதிகாரம் பெற்றுக்கொண்டு தமஸ்குவுக்கு போனேன். போகிற வழியில் மத்தியான வேளையில் வானத்திலிருந்து ஒரு ஒளி எங்களை சுற்றி பிரகாசித்தது. அந்த ஒளியிலிருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்ன சத்தம்னா, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் சொல்லி எபிரேயு பாஷையில என்னோட சொல்லிட்டு அந்த சத்தத்தை கேட்டேன். அப்போ நான் ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டேன். அப்போ அவர் சொன்னாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. இப்பொழுது நீ எழுந்து காலூன்றி நில்லு. நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்க போறவைகளையும் குறித்து உன்னை ஊழியக்காரராகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்துறதுக்காண்டி தான் நான் உனக்கு தரிசனமானேன். நீ உன் சுய ஜனத்தாரிடத்தில் நின்றும் அந்நிய ஜனத்தாரிடத்தில் நின்று உன்னை விடுதலையாக்கி அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்படுதலுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்துக்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்துக்கும் திரும்பும்படியாக நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை நான் அவர்களுக்கு அனுப்புறேன்னு சொல்லி சொன்னாரு. அதனால அகிரிப்பா ராஜாவே, நான் கண்ட அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனா நான் நடக்கலை. முன்பு தமஸ்குவிலையும் எருசலேமிலையும் யூதேயா தேசம் எங்கும் உள்ளவர்களிடத்திலையும் அதுக்கப்புறம் புற ஜாதியாரிடத்திலையும் நான் போய் தேவனிடத்திற்கும் மனம் திரும்பி குணப்படவனும் மனம் திரும்புவதற்கேற்ற கிரியையை செய்யணும்னு சொல்லிட்டு நான் அறிவித்தேன். இது நிமித்தம்தான் யூதர்கள் தேவாலயத்தில் என்ன பிடிச்சு கொலை செய்யறதுக்கு தீர்மானம் பண்ணாங்க. ஆனாலும் தேவ அனுக்கிரகம் பெற்று நான் இன்னைக்கு வரைக்கும் சிறியோருக்கும் பெரியோருக்கும் சாட்சி கூறி வருகிறேன்.
தீர்க்கதரிசிகளும் மோசேயும் முன்னமே சொல்லியிருந்தபடியே கிறிஸ்து பாடுபட வேண்டுமென்றும் மரித்தோர் உயிர்த்தெழுதலில் அவர் முதல்வராகி சுய ஜனங்களுக்கும் அந்நிய ஜனங்களுக்கும் ஒளியை வெளிப்படுத்துகிறவர் என்றும் சொல்லி வருகிறேன் அன்றி வேறொன்றையும் நான் சொல்லுகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. இதை கேட்டுட்டு இருந்த தேசாதிபதியாகிய அந்த பொர்க்கியு பெஸ்து என்ன பண்றாருன்னா, உரத்த சத்தமா, பவுலே நீ பிதற்றுகிறாய், அதிக கல்வி உனக்கு பைத்தியம் உண்டாக்குகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே பவுல் வந்து பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கனம் பொருந்திய பெஸ்துவே, நான் பைத்தியக்காரன் அல்ல, சத்தியமும் சொஸ்த புத்தியுமுள்ள வார்த்தைகளை பேசுகிறேன். இந்த சங்கதிகளை ராஜா அறிந்திருக்கிறார், அதனால தான் நான் தைரியமா அவருக்கு முன்பாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்ன உடனே இந்த அகிரிப்பா ராஜா வந்து பவுலப்பா சொல்றாரு, நான் கிறிஸ்தவனாகிறதற்கு கொஞ்சம் குறைய நீ என்ன சம்மதிக்க பண்ணுகிறாய்ன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ பவுல் என்ன சொல்றாருன்னா, நீர் மாத்திரம் அல்ல, இன்று என்னோட வசனத்தை கேட்கிற யாவருமே கொஞ்சம் குறைய மாத்திரம் அல்ல, இந்த கட்டுகள் தவிர, நான் கட்டப்பட்டிருக்கேன்ல, இந்த கட்டுகள் தவிர முழுவதும் என்னை போலாகும்படி நான் தேவனை வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த அகிரிப்பா ராஜா, தேசாதிபதியாகிய பெஸ்து, பெர்னிக்கேயால் அவங்க கூட உட்கார்ந்துருந்தவங்க எல்லாரும் எழுந்து தனியாக போய் யோசனை பண்றாங்க. என்ன யோசனை பண்ணாங்கன்னா, பவுல் வந்து மரணத்துக்காவது கட்டுகளுக்காவது பாத்திரமான யாதொன்றையும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு தங்களுள்ள பேசிக்கொள்றாங்க. அப்போ அகிரிப்பா ராஜா பெஸ்துவை பார்த்து சொல்றாரு, தேசாதிபதியாகிய பெஸ்துவை பார்த்து சொல்றாரு, இந்த மனுஷன் ராயனுக்கு அபயமிடாதிருந்தானால் இவனை விடுதலை பண்ணலாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.